ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவுக்கு போட்டியாக இருப்பது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அதிக எடை கொண்ட ராக்கெட், செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பும் சவாலான திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியுள்ளது ஸ்பேஸ் எக்ஸ். சில நேரங்களில் நாசாவுக்கே சவாலான விஷயங்களை கூட ஸ்பேஸ் எக்ஸ் சாமர்த்தியமாக செய்து முடிக்கிறது. அமெரிக்காவில் எப்படி அரசால் நிர்வகிக்கப்படும் நாசாவுக்கு இணையாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இருக்கிறதோ அதேபோல இந்தியாவில் இதுவரை தனியார் நிறுவனம் எதுவும் தொடங்கப்படவில்லை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவே ANTRIX என்கிற துணை நிறுவனத்தை உருவாக்கி வணிக ரீதியிலான விண்வெளி திட்டங்களை செய்து முடிக்கிறது. வெளிநாடுகள், பன்னாட்டு நிறுவனங்களின் செயற்கைக்கோள்களை பணம் பெற்றுக்கொண்டு விண்வெளிக்கு அனுப்பும் பணிகளை ANTRIX நிறுவனம் மேற்கொள்கிறது. இந்தியாவில் இதுவரை அரசால் நிர்வகிக்கப்படும் இஸ்ரோ மட்டுமே கோலோச்சி வந்த நிலையில் இப்போது அதற்கு போட்டியாக வானம் என்கிற தனியார் விண்வெளி மையத்தை தொடங்கியுள்ளார் ஸ்டாலின் மருமகன் Sabarisan. சபரீசனின் தம்பி ஹரிஹரன் மற்றும் சமீர் பாரத்ராம் ஆகியோர் சேர்ந்து தொழில்நுட்ப ரீதியாக இந்நிறுவனத்தை ஆரம்பித்துள்ளனர். Sabarisan இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்து ஆலோசகராகவும் உள்ளார். முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணன் வழிகாட்டுதலின் கீழ் வானம் நிறுவனம் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் 3 லட்சம் கோடிகளுக்கு மேல் சந்தை மதிப்பு கொண்டது விண்வெளித்துறை. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளமும் அமைய உள்ளது. இதனால் தமிழகம் சார்ந்த விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் காத்திருக்கிறது. விண்வெளி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை வணிக ரீதியாக எடுத்து செல்லும் இந்தியாவின் முதல் நிறுவனமாக வானம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த வானம் நிறுவனத்தின் தொடக்க விழாவில் தொழிலதிபர் ரவி மரிவாலா மற்றும் நடிகர் மாதவன் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியை தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா துவக்கி வைத்தார். ஸ்டாலின் மருமகன் Sabarisan வானம் நிறுவனம் தொடங்கிய 5 மாதத்தில் தமிழக அரசு சார்பில் விண்வெளி கொள்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் முதலீடு செய்யும் விண்வெளித்துறையைச் சேர்ந்த நிறுவனங்களுக்கு பல்வேறு சலுகைகளும் மானியங்களும் அரசு வழங்கும். மேலும் விண்வெளி நிறுவனம் தனது கண்டுபிடிப்பை பேட்டன்ட் வாங்குவதற்கான செலவில் 50% அரசாங்கமே கொடுக்கும். 300 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு ஸ்பெஷல் சலுகை உண்டு. இதுபோக ஸ்பேஸ் டெக் துறையில் முதலீடு செய்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் நிறுவனங்களுக்கு ஊதியத்தில் மானியம் வழங்கப்பட உள்ளது. அதாவது ஸ்பேஸ் டெக் நிறுவனங்கள் தனது ஊழியர்களுக்கும் சம்பளத்தில் மானியமாக முதலாம் ஆண்டு 30%, இரண்டாம் ஆண்டு 20%, மூன்றாம் ஆண்டு 10% அளவிலும் மானியம் வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் ஸ்பேஸ் டெக் துறைக்கு இது ஒரு பொன்னான நாள் என விண்வெளி கொள்கை வெளியிட்ட அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார். ஆனால் இது ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டுமே பலன் கொடுக்கும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் மருமகன் Sabarisan விண்வெளி தொழில்நுட்பத்துறை சம்பந்தமான வானம் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கியதிலிருந்தே இந்த விண்வெளி கொள்கை எதிர்பார்க்கப்பட்டதுதான். தமிழக அரசின் விண்வெளி தொழில் கொள்கையால் இந்த நிறுவனத்துக்கு 20% மூலதன மானியம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இதை கோபாலபுரத்தின் தொழில் கொள்கை என அழைப்பதே பொருத்தமாக இருக்கும் என அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.